நண்பர்களே, வணக்கம். பாகிஸ்தானுக்கு எதிராக அவர்களது சொந்த காஷ்மீர் மக்களே ஏன் பாகிஸ்தானே வெளியேறு என்று கோஷமிடுகிறார்கள்? எந்த நாட்டை காஷ்மீரின் காவலன் என்று பாகிஸ்தான் சர்வதேச அரங்கில் காட்டிக்கொள்கிறதோ, அதே நாட்டின் இராணுவத்திற்கு எதிராக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் வீதிகளில் இறங்கி போராடுவது ஏன்? அங்கே ரத்தம் சிந்தப்படுவது ஏன்? கடந்த சில வாரங்களாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், அதாவது P O K, ஒரு போர்க்களமாகவே மாறியுள்ளது. தெருக்களில் டயர்கள் எரிக்கப்படுகின்றன. அரசு வாகனங்கள் சேதப்படுத்தப்படுகின்றன. இராணுவத்துடன் மக்கள் நேரடியாக மோதுகிறார்கள். என்ன காரணம்? எழுபத்தைந்து ஆண்டுகளாக பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த மக்கள் இன்று தங்கள் ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஒரு மக்கள் புரட்சியையே தொடங்கியுள்ளனர். இந்த திடீர் கிளர்ச்சியின் பின்னணி என்ன? அவர்களின் கோரிக்கைகள் என்ன? பாகிஸ்தான் அரசு என்ன செய்கிறது? வாருங்கள், இந்த மக்கள் எழுச்சியின் ஒவ்வொரு பக்கத்தையும் விரிவாக பார்க்கலாம். எங்கள் வளங்களைச் சுரண்டிவிட்டு எங்களுக்கே அதிக விலைக்கு விற்கிறீர்களா? இதுதான் இன்று பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஒவ்வொரு குடிமகனின் மனதிலும் கனன்று கொண்டிருக்கும் கேள்வி. பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக மக்கள் வீதியில் இறங்கி போராடுவதன் மையப்புள்ளியே இதுதான். அவர்களின் கோரிக்கைகள் வெறும் அரசியல் சார்ந்தவை அல்ல. அவை உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகள். சரியான விலையில் கோதுமை மாவு வேண்டும், தாங்க முடியாத மின்சாரக் கட்டணத்தை குறைக்க வேண்டும், பல ஆண்டுகளாக மறுக்கப்பட்டு வரும் அடிப்படை மனித உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் ஜம்மு காஷ்மீர் கூட்டு அவாமி நடவடிக்கை குழு, Jammu Kashmir Joint Awami Action Committee என்ற மக்கள் இயக்கம் ஒரு மாபெரும் முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது. அமைதியாகத் தொடங்கிய இந்த போராட்டம் இன்று பாகிஸ்தான் இராணுவத்தின் அடக்குமுறை, துப்பாக்கிச் சூடு, உயிரிழப்புகள், கண்ணீர் புகை என ஒரு வன்முறைச் சுழலில் சிக்கியுள்ளது. இதன் பின்னணி என்ன? விரிவாக பார்ப்போம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பாயும் ஜீலம், நீலம் போன்ற ஆறுகளிலிருந்துதான் பாகிஸ்தானின் மின்சார தேவையில் ஒரு கணிசமான பகுதி பூர்த்தி செய்யப்படுகிறது. மங்களா அணை போன்ற மிகப்பெரிய நீர்மின் திட்டங்கள் இங்குதான் இருக்கின்றன. ஆனால் வினோதம் என்னவென்றால், இந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் மக்களே அதற்காக பாகிஸ்தானின் மற்ற பகுதிகளை விட பல மடங்கு அதிக விலை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். இங்கு உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் மிக குறைந்த விலையில் பாகிஸ்தானின் பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணங்களுக்கு அனுப்பப்படுகிறது. ஆனால் அதே மின்சாரம் அந்த பகுதி மக்களுக்கோ யூனிட்டுக்கு எண்பது ரூபாய் வரை விற்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுகின்றன.
இது போதாதென்று பல மணி நேர மின்வெட்டும் அவர்களை வாட்டி வதைக்கிறது. எங்கள் ஆற்றிலிருந்து மின்சாரம் எடுத்து எங்களுக்கே இருட்டை கொடுக்கிறீர்கள் என்பதே மக்களின் குமுறலாக இருக்கிறது. இது மின்சாரத்தில் மட்டும் நின்றுவிடவில்லை. கோதுமை மாவின் விலையும் விண்ணைத் தொடுகிறது. பாகிஸ்தான் அரசு மானியங்களை நிறுத்தியதால் ஒரு சாமானியர் தன் குடும்பத்திற்கு உணவு வாங்குவதே பெரும்பாடாக மாறியிருக்கிறது. வரிக்கு மேல் வரி விதிப்பது, பெருகி வரும் வேலையில்லா திண்டாட்டம், சுகாதாரம் மற்றும் கல்வி வசதிகளின் சீரழிவு என கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக பாகிஸ்தான் அரசு தங்களை ஒரு காலனி போல நடத்துவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த புறக்கணிப்பும் சுரண்டலும் தான் இன்று ஒரு எரிமலையாக வெடித்துள்ளது. இந்த மக்களின் கோபம் இன்று நேற்று உருவானதல்ல. அதன் வேர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போதே விதைக்கப்பட்டுவிட்டன. நமது நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்த ஜம்மு காஷ்மீரின் ஒரு பகுதியை பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அதற்கு ஆசாத் காஷ்மீர், அதாவது சுதந்திர காஷ்மீர் என்று பெயரிட்டது. ஆனால் அந்த பேரில் மட்டும்தான் சுதந்திரம் இருந்ததே தவிர உண்மையில் அது பாகிஸ்தான் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு பகுதிதான். அங்குள்ள மக்களுக்கு அடிப்படை அரசியல் உரிமைகள் கூட பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. பாகிஸ்தானுக்கு விசுவாசமாக இருப்போம் என உறுதியளிப்பவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் என்பது போன்ற கட்டுப்பாடுகள் உள்ளன. இது மட்டுமின்றி பாகிஸ்தானில் வசிக்கும் காஷ்மீர் அகதிகளுக்கு என்று பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் சட்டமன்றத்தில் பன்னிரண்டு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. உள்ளூர் மக்களின் தலைவிதியை எங்கோ வசிக்கும் அகதிகள் தீர்மானிப்பதா என்று மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த பன்னிரண்டு இடங்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்பது அவர்களின் முப்பத்தி எட்டு அம்ச கோரிக்கைகளில் முக்கியமானது. பல ஆண்டுகளாகவே பாகிஸ்தான் அரசு இப்பகுதியின் இயற்கை வளங்களைச் சுரண்டி மக்களை வறுமையில் தள்ளி அவர்களை இராணுவத்தின் இரும்புக் கரங்களுக்குள் அடக்கி வைத்துள்ளது. எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக எங்களுக்கு மறுக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளுக்காகவே இந்த போராட்டம் என்று போராட்டக் குழுவின் தலைவர் ஷவுதத் நவாஸ் மிர் கூறிய வார்த்தைகள் இந்த மக்களின் நீண்டகால வலியை வெளிப்படுத்துகின்றன. இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவாமி நடவடிக்கைக் குழுவின் அழைப்பின் பேரில் தொடங்கிய முழு அடைப்புப் போராட்டம் பாகிஸ்தான் அரசின் தவறான கையாளுகையால் ஒரு பெரிய கிளர்ச்சியாக மாறியது. பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து மக்கள் லட்சக்கணக்கில் வீதிகளில் இறங்கினர். முசாஃபராபாத், ராவலகோட், கோட்லி, மீர்பூர் என அனைத்து முக்கிய நகரங்களும் ஸ்தம்பித்தன.
போராட்டத்தை ஒடுக்க பாகிஸ்தான் அரசு தனது இராணுவத்தையும் துணை இராணுவப் படைகளையும் குவித்தது. அமைதியாக போராடிய மக்கள் மீது கண்ணீர் புகைக் குண்டுகள் வீசப்பட்டன, தடியடி நடத்தப்பட்டது, உச்சகட்டமாக துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டது. இந்த வன்முறையில் மூன்று காவலர்கள் உட்பட குறைந்தது ஒன்பது பேர் உயிரிழந்ததாகவும் நூற்றுக்கணக்கானோர் படுகாயமடைந்ததாகவும் செய்திகள் வெளிவந்தன. இந்த அடக்குமுறை எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போல மக்களின் கோபத்தை மேலும் தூண்டியது. பல இடங்களில் கோபமடைந்த போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே கடுமையான மோதல்கள் வெடித்தன. அரசு சொத்துக்களுக்கும் வாகனங்களுக்கும் தீ வைக்கப்பட்டது. மக்கள் அரசுக்கு எதிராக இவ்வளவு துணிச்சலாக கிளர்ந்தெழுந்தது பாகிஸ்தான் வரலாற்றிலேயே இது முதல் முறை என்று சொல்லப்படுகிறது. நிலைமை கைமீறிப் போவதை உணர்ந்த பாகிஸ்தான் அரசு இணையம் மற்றும் தொலைபேசி சேவைகளை முழுவதுமாக முடக்கியது. இதன் மூலம் அங்கு நடக்கும் மனித உரிமை மீறல்களை உலகத்தின் பார்வையில் இருந்து மறைக்க முயற்சித்தது. ஒரு பக்கம் தன் கட்டுப்பாட்டில் இருக்கும் காஷ்மீர் மக்கள் மீதே பாகிஸ்தான் அரசு வன்முறையை கட்டவிழ்த்து விடுகிறது. மறுபக்கமோ பாகிஸ்தான் பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் இந்திய கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர் மக்களின் உரிமைகளுக்காக சர்வதேச அரங்கில் குரல் கொடுப்பதாக கூறுவது ஒரு மிகப்பெரிய முரண். இந்த இரட்டை வேடத்தை தான் இன்று பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். போராட்டக் குழுவின் தலைவர் ஒருவர் பாகிஸ்தான் அரசையும் இராணுவத்தையும் தன் குட்டிகளையே தின்னும் சூனியக்காரி என்று கடுமையாக விமர்சித்தது இந்த விரக்தியின் வெளிப்பாடுதான். இந்த நிகழ்வுகளை இந்தியா உன்னிப்பாக கவனித்து வருகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட இந்தியாவின் ஒரு பகுதி என்பதை இந்தியா மீண்டும் ஒருமுறை அழுத்தமாக தெரிவித்துள்ளது. அங்குள்ள மக்கள் மீது பாகிஸ்தான் அரசு நடத்தும் கொடூரமான மனித உரிமை மீறல்களுக்கு அது பொறுப்பேற்க வேண்டும் என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த கிளர்ச்சி பிராந்தியத்தின் பாதுகாப்பு சூழலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் பலவீனமான நிர்வாகமும் மக்கள் விரோதப் போக்கும் தீவிரவாதக் குழுக்கள் தழைத்தோங்க சாதகமான சூழலை உருவாக்கக்கூடும் என்ற கவலை பாதுகாப்பு நிபுணர்களிடையே எழுந்துள்ளது. இது இந்தியாவின் பாதுகாப்புக்கு நேரடி அச்சுறுத்தலாக அமைய வாய்ப்புள்ளது. இதனால்தான் இந்தியா தனது எல்லையோரப் பகுதிகளில் ரஃபேல், சுகோய் தேர்ட்டி எம்கே போன்ற அதிநவீன போர் விமானங்களைக் கொண்டு தனது வான் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்தி வருகிறது. தொடர் போராட்டங்கள் மற்றும் சர்வதேச அளவில் எழுந்த சிறிய அழுத்தங்கள் காரணமாக பாகிஸ்தான் அரசு இறுதியில் பணிந்தது.
அக்டோபர் நான்காம் தேதி போராட்டக் குழுவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. அதன்படி கோதுமை மாவு மற்றும் மின்சாரத்திற்கு மானியம் வழங்குவது போன்ற சில முக்கிய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டது. இதையடுத்து போராட்டம் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டது. ஆனால் இது ஒரு நிரந்தர தீர்வா அல்லது மக்களின் கோபத்தை தற்காலிகமாக தணிக்கும் ஒரு முயற்சி மட்டும்தானா என்ற கேள்வி எழுகிறது. ஏனெனில் மக்களின் முப்பத்தி எட்டு கோரிக்கைகளில் சில மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அரசியல் உரிமைகள், வளச்சுரண்டலை நிறுத்துவது, இராணுவத்தின் தலையீட்டை குறைப்பது போன்ற அடிப்படை கோரிக்கைகள் இன்னும் காற்றில் மிதக்கின்றன. பாதுகாப்பு நிபுணர் டாக்டர் ரவி குமார் கூறுவது போல, இந்த போராட்டம் உடனடி தீர்வு அல்ல, ஆனால் எதிர்கால திட்டங்களுக்கு வழிகாட்டும் ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த மக்கள் எழுச்சி பாகிஸ்தான் அரசுக்கு ஒரு தெளிவான செய்தியைச் சொல்லியிருக்கிறது. இனிமேலும் எங்களை ஏமாற்ற முடியாது நண்பர்களே. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நடப்பது ஒரு சாதாரண போராட்டம் அல்ல. அது உரிமைக்கான ஒரு போர். பல தசாப்தங்களாக அடக்கி வைக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் ஒட்டுமொத்த குரல். பாகிஸ்தானின் காஷ்மீர் கொள்கை என்ற முகமூடி கிழிந்து அதன் உண்மையான முகம் இன்று வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த ஒப்பந்தம் ஒரு தற்காலிக அமைதியை தரலாம். ஆனால் மக்களின் மனதில் மூண்டிருக்கும் விடுதலை தீ அணையவில்லை. அது இன்னும் கனன்று கொண்டுதான் இருக்கிறது. இந்த மக்களின் போராட்டம் எதை நோக்கிச் செல்லும்? பாகிஸ்தான் தனது தவறுகளை திருத்திக் கொள்ளுமா, அல்லது இந்த எழுச்சியை இரும்பு கரம் கொண்டு மீண்டும் ஒடுக்குமா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒரு தேசத்தின் வலிமை அதன் இராணுவத்தில் இல்லை, அதன் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதில்தான் இருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் சொந்த மக்களையே வேட்டையாடுகிறதா? இந்த நிகழ்வுகள் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களின் போராட்டம் நியாயமானதா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த முக்கியமான தகவலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து இந்த விவாதத்தை முன்னெடுங்கள். நன்றி. ஜெய் ஹிந்த்.